ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், bumrah ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஃபோர் சிக்ஸர்கள்னு பறக்க விட்டு சர்ஃப்ராஸ் கான் வந்து செம்மையாக அவருடைய ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காரு. இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் ஓரளவுக்கு அவர் வந்து டீம் வந்து ஜெயிக்க வச்ச காரணத்தினால ரோஹித் மனசில் நல்ல இடம் பிடிச்சிட்டாரு. ஜெய்ஸ்வாலு சான்ஸே கிடையாது, ஷேவாக்கெல்லாம் தாண்டி செம்ம அதிரடி காமிச்சிட்டு இருக்காரு. கில்லும் பார்த்தீங்கன்னா அவருடைய பங்குக்கு வந்து செம்மையாக வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் வந்து மூணாவது டெஸ்ட்டில் சொதப்பலாக ஆடினா கூட நாலாவது டெஸ்ட்டில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் ரன்கள் சேர்த்து ஓரளவு நல்லா ஆடி இருக்கார். அவர் இருந்த போதிலுமே கூட வந்து சர்ஃப்ராஸ் இன்னும் நல்லா ஆடினா மட்டும்தான் ஒரு ஐயருடைய இடத்தையோ இல்லைனா வந்து ஜடேஜாவுக்கு பதிலாயோ யாரோ ஒரு இடத்துல வந்து அந்த மிடில் ஆர்டர்ஸில் வந்து சர்ஃப்ராஸ் கான் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இடம் பிடிச்சி ஆட முடியும். அந்த வகையில் அடுத்த டெஸ்ட்டில் எப்படியாச்சும் வந்து திரும்ப சான்ஸ் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு bumrah வை பால் போட சொல்லி ரொம்ப நேரம் வலைப்பயிற்சியில் சர்ஃப்ராஸ் கான் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதில் bumrah வந்து பல யார்கர்ஸ் வந்து போட்டிருக்காரு, அதேமாதிரி பவுன்சர் பால் வந்து போட்டிருக்காரு, அதிவேகமாக வந்து போட்டிருக்காரு. அவருடைய எல்லா பந்துகள்லையுமே ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சர்ஃப்ராஸ் கான் வந்து மிரட்டி எடுத்திருக்காரு. அவருடைய ஃபா ஃபார்ம் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. bumrah வால் ரொம்ப நேரம் வந்து வலைப்பயிற்சியில் ஈடுபட்ட போதிலுமே கூட சர்ஃப்ராஸ் கானை ஒரு முறை கூட வந்து விக்கெட் வந்து எடுக்க முடியலை. இதனால வந்து அஞ்சாவது டெஸ்ட்டில் சர்ஃப்ராஸ் கான் திரும்ப வந்து அவருடைய ஃபார்ம் வந்து நிரூபிப்பார். தொடர்ந்து இந்திய அணியில வந்து இடம் பிடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.